Hi friends, welcome to J P K Promoters. நிறைய கிளைண்ட் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் வீடு கேட்டுட்டு இருந்தீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி டு ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ்க்குள்ளே ஒரு வீடு வந்திருக்கு நம்மளுக்கு. அது பார்த்தீங்கன்னா மாங்காட்டில் தான் வந்திருக்கு. அதுவும் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு five hundred to seven hundred மீட்டரில் உங்களுக்கு அழகான ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸு. அதுவும் பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்ஸ் ரேட்டில் வந்திருக்கு நம்மக்கிட்ட. ஸோ பார்த்தீங்கன்னா இது லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட் வரும். பில்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வரும். இது ஒன் பிஹெச்கே வீடு. ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு டைனிங் ஹாலு, ஒரு கிச்சனு, ஒரு பாத்ரூம். அது போல் ஒரு அழகான இண்டிவிஜுவல் ஹவுஸு. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸ், பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு செவன் ஹண்ட்ரட் மீட்டர்லேயே இந்த வீடு வந்துடும். அழகாக இருக்குது வீடு, மிஸ்ஸே பண்ணாதீங்க. ஒரு த்ரீ இயர்ஸ் ஓல்டு தான். ஃபுல்லி நம்ம வந்து பெயிண்ட் பண்ணி ரெனோவேட் பண்ணி அழகாக கொடுத்துடலாம். அவ்வளோ அழகான இண்டிவிஜுவல் ஹவுஸு. இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இன்றைக்கி மாங்காடை பொறுத்த வரையும் ஒரு கால் கிரவுண்டு வீடுனாலே உங்களுக்கு fifty three fifty two lakhs மேலே போயிடுச்சு. ஆனால் உங்களுக்கு வெரி லோ பட்ஜெட்டில், அதுவும் பார்த்திங்கன்னா அழகாக ஒரு சிங்கிள் பெட்ரூமு, அழகான ஒரு ஃபேமிலி அழகாக வசிக்கலாம். அதுபோல் ஒரு சிங்கிள் பெட்ரூமில் ஒரு பாத்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு டைனிங் ஹாலு, ஒரு பெட்ரூமு அழகாக இருக்குது. மேலே ஃப்யூச்சரில் கட்டிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா very lowest price forty two lakhs, நாற்பத்தி ரெண்டு லட்சம் தான் பேச சொல்கிறோம். நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரோம். லோன் அரேஞ்ச் பண்ணி தரோம். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இந்த வீட்டை பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இங்கேருந்து மெட்ரோ உங்களுக்கு ரெண்டு கிலோமீட்டர் தான். போரூர் எல்லாமே உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும் பக்கத்துலேயே இருக்குது. ஸ்கூல்லேருந்து, காலேஜ்லேருந்து, ஹாஸ்பிட்டல்லேருந்து எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது. இந்த வீட்டை பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உடனே நம்ம சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுங்க. நம்ம போடுறது எல்லாமே மார்க்கெட்டில் லோ பட்ஜெட் வீடு. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank.